அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகா சிவராத்திரி நடக்க இருக்கு. இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிறது அடிமுடி காண முடியாத ஆண்டவனான அந்த சிவபெருமானுக்கான ஒரு தனி சிறப்பு கொண்ட நாள். எத்தனையோ விரத நாட்கள் இருந்தாலும் கூடங்க, இந்த சிவராத்திரி அதிலும் மாசி மாதத்தில் வரக்கூடிய மகா சிவராத்திரி அப்படிங்கிறது ரொம்பவே தனித்துவம் தான். என்னதான் மாதத்தில் சிவராத்திரி வந்தாலும் இந்த ஒரு நாள் அப்படிங்கிறது நம்ம தீராத பாவத்தை கூட, மூன்று ஜென்மங்களில் நடந்த தீராத பாவத்தை கூட நீக்கக்கூடிய ஒரு ஒரு சிவராத்திரி வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த சிவராத்திரி வழிபாடு நம்ம மேற்கொண்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல திருப்பம் இருக்கும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சிவாய நமக என்ற வார் வார்த்தையை நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வீடியோவில் நிறைய நல்ல பலன்களும் குறிப்பிட்டு இந்த இரவு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிற நிறைய தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பல வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய இந்த சிவராத்திரியை பற்றிய நிறைய தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுதுங்க. அதாவது உங்களுக்கு பணம் சம்பாத்தியத்தில் பிரச்சனை, இவை எல்லாம் தீர்ப்பதற்கு ஒரு வழி கிடைச்சிருக்கு. அதாவது பவன் நம்பூதிரி என்ற ஜோதிடர் முழுமையாக நமக்கு அனைத்து பலன்களையும் சொல்கிறாரு. அவர் சொல்லக்கூடிய பலன்கள் கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும் விதமாக இருக்குது. கணவன் மனைவி பிரச்சனை, காதல் பிரச்சனை, மாமியார் மருமகள் பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, முக்கியமாக கடன் பிரச்சனை, ஜன விஷயம், மாயமந்திரம், இது போன்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் அவரால் தீர்வு சொல்லப்படுகிறது. அனுபவசாலிகளாக நிறைய பேர் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அதே போல் உங்களுடைய பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மகா சிவராத்திரி மார்ச் எட்டாம் தேதியான இரவு வெள்ளிக்கிழமை கொண்டாடுறோம். தமிழ் தேதியில் மாசி மாசி இருபத்தி ஐந்தாம் தேதி. இந்த நாளில் பிரதோஷம், ஸ்ரீ மகா சிவராத்திரி சுபமுகூர்த்தம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாள் இரவு குறிப்பிட்டு எட்டு இருபது மணிக்கு துவங்கி மார்ச் ஒன்பதாம் தேதி மாலை ஆறு மணி வரையிலும் இந்த சதுர்த்தசி திதி இருக்குது. இதனால் மார்ச் மாதம் எட்டாம் தேதியான இன்று இரவு எட்டு முப்பது மணிக்கு பிறகு சிவராத்திரி பூஜையை துவங்கலாம். குறிப்பிட்டு இந்த எட்டு முப்பது மணிக்கு மேலே ஒரு வரக்கூடிய நாற்பத்தி ஐந்து நிமிடம் ரொம்பவே முக்கியமான ஒரு நிமிடங்கள் அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த நேரத்தில் சிவ சிந்தனையோடு முழுமையாக நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு இருக்கக்கூடிய கோபம், ஒரு தீராத நோய், கஷ்டம், துன்பம் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அதனை அழித்து நமக்கு ஒரு புது வாழ்வு சிவபெருமானால் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு வழிபாடு செய்யுங்க. அதாவது அழிக்கக்கூடிய கடவுள் அப்படின்னு சிவபெருமானுக்கு இதனால தான் சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் வழிபாடு செய்யுங்க, நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இது மட்டும் இல்லாமல் சூரிய பகவான் கும்பராசியில் பயணம் செய்யும் மாசி மாதத்தில் தேய்பிறை சதுர்த்தசி நாளில் முதல் நாள் மாலை துவங்கி அடுத்த நாள் காலை வரை சிவனுக்கு தொடர்ந்து நான்கு கால பூஜைகள் செய்யப்படுது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் மகா சிவராத்திரி இரவு நீங்கள் சிவபெருமானுக்காக விடிய விடிய கண் விழித்து வழிபடுறீங்க அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சிவாய நமக என்ற மந்திரத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.
ஐந்து யோகங்கள் ஒன்று கூடக்கூடிய சிறப்பு நிகழ்வு இந்த ஜோதிட ரீதியாக நடைபெற இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. முந்நூறு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கு நடக்கும் இந்த ஜோதிட அதிசயம் என்ன அப்படின்னா, சிவராத்திரி தினத்தன்னைக்கு நாம் கண் விழித்து வழிபட்டாலும் சரி, சிவபெருமானை வழிபட்டா முந்நூறு ஆண்டுகளுக்கு பிறகு கிடைக்கக்கூடிய ஒரு புண்ணிய பலன் அப்படின்னு சொல்லலாம். முந்நூறு வருடத்திற்கு பிறகு இப்போ இருக்கக்கூடிய யாருமே பிறந்திருக்க மாட்டோம். அதே போல் இனி எவ்வளவு ஆண்டுகள் கழித்து இந்த ஒரே நாளில் இவ்வளவு விஷயங்கள் சேர்ந்து வரக்கூடிய யோகம் நடக்குது அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நாளில் இந்த வருடத்திற்கான மகா சிவராத்திரியில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த சிவபெருமானை நாம் வழிபடுறோம் அப்படிங்கிறதே மிக பெரும் புண்ணியம் அப்படின்னு சொல்லலாம். சிவராத்திரி தினத்தன்னைக்கு நடராஜர் உருவத்துல சிவபெருமான் நடனம் ஆடியதாகவும் சொல்லுவாங்க. இந்த நடன தோற்றம் இறைவனுடைய தத்துவத்தை உணர்த்த இந்த நடன தோற்றம் இறைவனுடைய தத்துவத்தை உணர்த்த பக்தன் உணர்ச்சியால மெய் மறந்திருப்பதை பிரதிபலிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதே போல விழித்திருப்பது, தூங்குவது, ஆழ்ந்த தூக்கம் ஆகியவற்றை கடந்த நிலை வந்தா மற்ற உணர்ச்சிகள் இந்த நிலையை பாதிக்காது. இந்த நிலையில நித்திய ஆனந்தத்தை உணர்வதே உன்னதமானது அப்படின்னு சொல்லலாம். அதையே நடராஜருடைய தோற்றம் பிரதிபலிக்குது. உடல், உள்ளம் ஆகியவற்றை சார்ந்து உணர்வுகளும் மனதின் எண்ணங்களும் புத்தியின் இயக்கமும் கட்டுப்படக்கூடிய நிலையே பேரான பேரானந்தமானது. அது இதையே நடராஜருடைய மெய்மறந்த கூத்தாடக்கூடிய நிலையை உணர்த்துகிறது அப்படின்னு சொல்லலாம். நடராஜர் ஒரு காலை இருத்தியும் ஒரு காலை உயர்த்தியும் ஆடுவது உலக பற்றுகளை மிதித்து அடக்கியும் உன்னதமான ஆன்மீக உணர்வுகளை உயர்த்தியும் வாழ்ந்தாலும் பேரானந்தம் தரக்கூடியது என்பதை உணர்த்துது. எனவேதான் சிவராத்திரி தினத்தன்னைக்கு மறக்காம நடராஜர் சந்நிதியிலும் வழிபாடுகள் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாகவே மகா சிவராத்திரி அப்படிங்கிறது நாம் எப்படிப்பட்ட தீய குணங்களை கொண்டு இருந்தாலும் கூட அதை சரி செய்யக்கூடிய ஒரு உன்னதமான நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நிலையில் நாம் இந்த நாளில் என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, உடல்நிலை நன்றாக இருக்கிறவங்க இந்த நாளில் இன்று முழுவதுமே உணவு உண்ணாமல் விரதம் இருக்கலாம். அதுவே வயதானவங்க, உடல்நல கோளாறு இருக்கிறவங்க பால், பழம் போன்ற சமைக்கப்படாத உணவுகளை சாப்பிட்டு கூட விரதம் இருக்கலாம். அதில் ஒன்றும் தவறு கிடையாது. குறிப்பிட்டு இந்த நாளில் நாம் எப்படி தரிசிக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது, பிறவியினுடைய பயன் அனைத்தையும் தந்து அருள்வார் இந்த தென்னாடுடைய சிவனார் அப்படின்னு சிவ இந்த சிவராத்திரியினுடைய பெருமையை கூட சொல்லலாங்க. அம்மை உமையவளுக்கு நவராத்திரி, அப்பன் சிவனுக்கு சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மைக்கு நவராத்திரி, ஆலகால விஷம் உண்ட ஈசனுக்கு ஒரே ராத்திரி, அதுதான் சிவராத்திரி. மாதந்தோறும் சிவராத்திரி வரக்கூடியது இது ரொம்பவே விசேஷம். மாசி மாதத்துல தேய்பிறை சதுர்த்தசி நாளில் வருகிற சிவராத்திரி மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்றோம். அதே போல ஊழி காலத்துல பிரளயத்தின் போது அகண்ட பிரம்மாண்ட உலகமே அழிந்ததான். மீண்டும் இந்த உலகம் இயங்க வேண்டும் என உமையவள் விரதம் இருந்தாளாம். சிவபெருமானுடைய இடப்பாகத்தை பெற்றாளாம் அந்த பார்வதி தேவி. அந்த நன்னாளே மகா சிவராத்திரி திருநாள் அப்படின்னு விவரிக்குது ஞான நூல்கள். பிரம்மாவும் விஷ்ணுவும் சிவபெருமானுடைய அடிமுடி தேய தேடிய கதையை நாம பார்த்திருப்போம். அடியையும் காண முடியாமல் முடியையும் தொட முடியாமல் தவித்து பிரமித்தார்கள் அப்படின்னு தான் சொல்லணும்.
அவ்வளவு பிரம்மாண்டமாக
நெருப்பு பிழம்பாக அக்னிமலையாக விஸ்வரூபம் எடுத்து தரிசனம் தந்தார் ஈசன். அதுவே மகா சிவராத்திரி என்றும் விவரிக்குது புராணம். மகா சிவராத்திரி மகிமை மிக்க நாளாக போற்றப்படுது. மகா சிவராத்திரி நன்னாளில் இரவில் ஒவ்வொரு கால பூஜையாக விமர்சையாக நடைபெறும். மகா சிவராத்திரி நாளில் இரவில் கண் விழித்து ஆலயத்தில் நடைபெறக்கூடிய பூஜையை கண்ணார தரிசித்து பிரார்த்தனை செய்வது நூறு மடங்கு பலன்களை தந்தருளும் என்பது ஐதீகம். சிவனாருக்கு உகந்தது வில்வம். சிவபெருமானுக்கு உரிய மகா சிவராத்திரி நாளில் வில்வம் சார்த்தி சிவலிங்க திருமேனியை தரிசிப்பதும் அன்றைய சிவபூஜையில் கலந்து கொள்வதும் கண் விழிப்பதும் இந்த பிறவி கடமையை நிறைவேற்றுவதாக அமையும். கர்ம வினைகளை எல்லாம் களைய செய்து அருள்பவர்தான் மகேஸ்வரன் என்று போற்றுகிறார் சிவனடியார்கள். அதே போல இந்த மகா சிவராத்திரி நாளில் ருத்ரம் பாராயணம் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. இது மட்டும் இல்லாமல் நமச்சிவாயம் சொல்வோம் அப்படி இந்த நாளில் சொல்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த நாளில் இரவில் நடைபெறக்கூடிய ஒவ்வொரு கால பூஜையும் நாம் தரிசித்து பிரார்த்தனை செய்வது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுவதால் இந்த நாளில் நாம் தவறாமல் இப்படி வழிபாடுகளை மேற்கொண்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. குறிப்பிட்டு சில ராசிக்காரர்களுக்கு என்ன பலன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, மேஷ ராசிக்காரர்களுக்கு சொல்கிறாங்க. மேஷ ராசிக்கு இந்த ஆண்டு மகா சிவராத்திரி ரொம்ப அமோகமான பலனை கொடுக்கும். இவர்கள் யார்கிட்டையாவது காதலை வெளிப்படுத்த விரும்பினாங்க அப்படின்னா இந்த சிவராத்திரி தினத்தில் வெளிப்படுத்துவது
நமக்கு வெற்றியை கொடுக்கும். வீட்டில் சுப நிகழ்வுகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் ரிஷபம், ரிஷபராசிக்காரர்களுக்கு மகா சிவராத்திரி மிகுந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதாக அமையும். மகா சிவராத்திரி தினத்தில் பின்னர் ரிஷபராசியினர் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான விஷயங்கள் அனைத்தையும் நிகழ ஆரம்பிக்கும். அதே போல் மிதுனம், மிதுன ராசிக்காரர்களுக்கு மகா சிவராத்திரி மிகவும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். வாழ்க்கையில் மகிழ்ச்சியான தருணங்களின் ஆரம்பமாக இந்த நாள் அமையும். இதுவரையிலும் நிலுவையில் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். இதே போல் அடுத்ததாக சிம்மம், சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு மகா சிவராத்திரியில நல்ல செய்தி ஒன்று கிடைக்குமா. அதாவது இதன் பிறகு தொழில் தொடர்பான விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டாகும். அடுத்ததாக துலாம், துலாம் ராசிக்காரர்களுக்கு சிவராத்திரி மிகவும் சிறப்பான தினமாக அமையும். அதன் பிறகு பண பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். வெற்றிக்கான அனைத்து பாதைகளும் திறக்கப்படும். மகிழ்ச்சியான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அடுத்ததாக கும்பம், கும்பராசியினருக்கு மகா சிவராத்திரி மிகவும் சிறப்பு வாய்ந்த தினமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசிக்காரர்களுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். புதிய வேலை வாய்ப்புகள் அமையும். நிதிநிலையில நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் கூட இந்த சிவராத்திரி மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. அந்த வகையில் சிவராத்திரியில் இவ்வளவு மாற்றங்கள் நடக்க போகிறது. நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் எந்த ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பிட்டு நீங்கள் இப்போ பார்த்த மேஷம், ரிஷபம், சிம்மம் இது போன்ற ராசியில் இருக்கீங்க அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை பார்த்ததற்கு நன்றி சொல்லிக்கிறேன். குறிப்பிட்டு இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே ஒரு நன்மையை கொடுக்கறதா இருக்கட்டுங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிவராத்திரி பற்றிய நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.